ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கி Meena Vlogsலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி வந்து நம்ம சூப்பரான மீன் டேஸ்ட்டில் மீன் வடிவத்தில் நம்ம வந்து ஒரு அப்படியே சிப்ஸு மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், நல்லா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், மீன் மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி வாழைக்காயை நம்ம அந்த மாதிரி செய்ய போகிறோம். அதே வடிவத்தில் நம்ம வாழைக்காய் மீன் வறுவல் நம்ம அப்படி செய்ய போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க நம்ம வாழைக்காய் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு நல்லா முத்துன வாழைக்காய் நல்லா ஒரு காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தண்ணியை கொதிக்க வச்சு அதில் இதை போடணும். இப்போ தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இதில் வந்து இந்த வாழைக்காவை போட்டு நம்ம மூடி வைக்கலாம். ரொம்ப குழையக்கூடாது, கொஞ்சம் அந்த தோல் உரிக்கிற அளவுக்கு பக்குவம் வந்தால் போதும். இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வெந்துருச்சு. நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ இதை நம்ம வெந்துருச்சான்னு பார்க்குறதுக்கு ஒரு கத்தியை வச்சு அப்படி லைட்டாக அப்படி குத்தி பார்த்தோன்னா தெரியும். இப்போ இதை வந்து இப்படி லைட்டாக அப்படி சொன்னோம்னா இறங்கும். அந்த மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். உள்ளே அந்த கத்தி அப்படியே உள்ளே இறங்கணும். இப்போ இந்த கத்தியை வச்சு நம்ம வந்து இப்படி இது பண்ணோம்னா உள்ளே இறங்கணும். அந்த மாதிரி இறங்கினா தான் அது வெந்துருச்சுங்கிறது தெரியும். இப்போ இதை வந்து ஆற விட்டு அந்த தோலை எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து இந்த சைடு இப்படி கட் பண்ணிடணும். சரிங்களா? வருது, இந்த மாதிரி வந்துடும். இப்போ தோலை உரிச்சுக்கணும். இப்போ நம்ம இந்த வாழைக்காயை தோலை சீவி எடுத்து வச்சுருக்குறோம். இதை நம்ம வந்து கிராஸாக நறுக்கணும். இந்த ஒன்று ஒன்று கருப்பு ஒட்டி இருக்கும், அது ஒன்றும் இல்லை. அது தோல் வந்து உள்ளே இருக்கிற ஒரு இது, அதை வந்து எடுக்க வேணாம். எடுத்திங்கன்னா உடஞ்சி போயிடும், அதை எடுக்க வேணாம். அப்படியே வச்சுட்டு நம்ம கிராஸாக கட் பண்ணணும். இப்போ இதை வந்து நம்ம கிராஸாக கட் பண்ணணும். இந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப மொத்தமாகவும் போடக்கூடாது, ரொம்ப லேசாகவும் போடக்கூடாது, உடஞ்சி போயிடும். இந்த மாதிரி இந்த திக்னஸில் போட்டுக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நடுவில் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கணும், ஓட்டை போட்டுக்கணும். நம்ம அது போட்டுக்கலாம். சின்னதாக கத்தியால் நம்ம சின்னதாக நடுவில் ஒரு ஓட்டை போட்டுக்கணும். ரவுண்டாக நம்ம போட்டுக்கலாம்.
இப்போ இதை நம்ம சின்னதாக ஹோல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துடணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் அந்த மாதிரியே போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து நல்லா இந்த இது போட்டு ஹோல் போட்டு வச்சுட்டோம். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா சேர்க்கணும். இதுக்கு வந்து நம்ம மசாலா இப்போ எப்படி சேர்க்கலாங்கிறத பார்ப்போம். இப்போ நம்ம வாழைக்காயெல்லாம் இங்கிட்ட எடுத்து வச்சிட்டோம். இப்போ இதுக்கு மசாலா நம்ம சேர்க்கணும். இதுக்கு வந்து ஒரு அரை டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் பெப்பர் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம லைட்டாக தயிர் லேசாக சேர்த்து பிசைய போகிறோம். இதில் 1/4 டீஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போதும், 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அப்படியே பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஒரு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு போதுமானது. பாருங்க, இந்த அளவுக்கு பிசைஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வாழைக்காவை போட்டு பெரட்டிக்கலாம். இப்போ இது நமக்கு சரியாக இருக்குது. இதை போட்டு பெசரி எடுக்கணும். இப்படி எல்லாத்தையும் போட்டு பெசரி எடுத்து வச்சிடலாம். இதோட ஒரு காய்க்கு இதுதான் அளவு. நம்ம கூட காய் சேர்த்துக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம். மசாலாவை கூட்டிக்கலாம். இது அப்படியே அச்சு அசல் மீன் மாதிரியே இருக்கும், மீன் மாதிரியே இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம போட்டுடலாம். இது அப்படியே இருக்கட்டும், ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். ஒரு 20 நிமிஷமாவது இருக்கணும். பொறுமையாக நம்ம அதை இது பண்ணி வச்சுட்டு நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். அது வரைக்கும் இதை மூடி போட்டு வச்சிடலாம். இப்போ இதில் தோசைக்கல் காய வச்சிருக்கு. இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். சும்மா அதில் போட்டு பெரட்டி வேகிறதுக்கு தான். இப்போ இது 20 நிமிஷம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஆயில் காஞ்சிருச்சு. நம்ம இதை ஒன்று ஒன்றா எடுத்து போடலாம். இதே இன்னும் மொத்தமாகவும் போடலாம். வேகட்டும். இப்போ இதை திருப்பி போட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். பாருங்க எப்படி இருக்குன்னு. அப்படியே மீன் மாதிரி இருக்கு பாருங்க. இன்னும் உருட்டு வாழைக்காயா இருந்தால் நல்லா இன்னும் சேப்பு வந்து நம்ம மீன் மாதிரி கிடைக்கும். இதுவும் ஓரளவுக்கு காயோட சேப்பை பொறுத்து வருது. பார்த்தா மீன் மாதிரியே இருக்கு பாருங்க. வெந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். எல்லா காயும் போட்டாச்சு. வேகட்டும்.
அந்த எண்ணெயிலே அது ரொம்பவும் எண்ணெய் அவ்வளோ குடிச்சிடாது. நம்ம அதிலேயே நல்லா மீன் எப்படி பொரிக்கிறோமோ அந்த மாதிரி பொரிச்சு எடுக்கலாம். நம்ம அதுலேயும் வச்சு நம்ம பொரிக்கலாம். மீன் பொரிக்கிற மாதிரி நம்ம இருப்பு சட்டி கடாயிலையும் வச்சு நம்ம பொரிக்கலாம். இது வந்து நமக்கு ஈஸியாக சீக்கிரம் வேகும். அது கருகிற கொஞ்சம் அது என்னன்னாலும் கருகல் கொடுக்கும். இதில் கருகாமல் நமக்கு திருப்பி போடுறதுக்கு நல்ல சௌகரியமாக இருக்கும். ரொம்ப குயிக்காக இந்த தோசைக்கல்ல போடுறது ரொம்ப சீக்கிரமாக வேகும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பார்க்கவே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கு. செம்மையாக வந்திருக்கு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். எவ்வளோ குயிக்காக வேலை முடிஞ்சு பாருங்க. நம்ம வாழைக்காயில் மீன் சிப்ஸ், மீன் வந்து மீன் மாதிரி டேஸ்ட்டில் நம்ம வந்து ஒரு சிப்ஸு, அதை வந்து எப்படி சொல்லலாம், மீன் சிப்ஸ். வாங்க நம்ம வாழைக்காய் மீன் வறுவல் செஞ்சு வச்சுருக்கோம். இது வந்து அப்படியே சிப்ஸு மாதிரி நம்ம சாப்பிடும்போது மொறு மொறுன்னு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும், மீன் டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Okay, bye.